பேணி வளர்க்கும் பொறுப்பு. யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கின்றேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். யோவான் 21:15. அன்னை தெரசா சமாதானத்துக்கான நோபல் பரிசை பெற்ற போது பரிசளித்த நபர் அன்னை தெரசாவிடம், நான் உங்களிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். பரிசளிப்பு நிகழ்ச்சி முடிந்தபின் அன்னையை தனியாக சந்தித்த அந்த நபர், ஒரு தொழுநோயாளியின் பக்கத்திலே எங்களுக்கு செல்ல முடியவில்லையே, அப்படி இருக்க உங்களால் எப்படி ஆயிரக்கணக்கான நோயாளிகளை கழுவி சுத்தம் செய்து முத்தமிட்டு மருந்து போட்டு கட்டி அன்போடு கவனித்து அவர்களோடு மணிக்கணக்கில் அளவாளம் எப்படி முடிகிறது என்று கேட்டார். அதற்கு அன்னை, ஒரு தொழுநோயாளியை பார்க்கும்போது நான் அவரை தொழுநோயாளியாக பார்ப்பதில்லை, மாறாக அவரை படைத்தவர் முகத்தை அவரிலே பார்க்கின்றேன். அதனால் தான் மகிழ்வோடு இப்பணியை செய்ய முடிகிறது. இது என்னுடைய நம்பிக்கை என்றாராம். அன்னை தெரசாவின் நம்பிக்கை மகிழ்வோடு ஓரங்கட்டப்பட்டோரையும் இயலாதோரையும் பேணி வளர்க்க உதவியது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினால் நம்பிக்கை இழந்து தங்களுடைய பழைய தொழிலுக்கு திரும்பின தன்னுடைய சீடர்களை உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சந்தித்து நம்பிக்கை அளித்து தன்னை மறுதளித்த பேதுருவிடம், என்னிடம் அன்பாயிருக்கின்றாயா என வினவினார். அன்பாயிருக்கிறேன் என்று உரைத்த பேதுருவிடம், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்ற திருச்சபையை பேணி வளர்க்கும் பொறுப்பை கொடுக்கின்றார். யோவான் 21:15. ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை உண்மையாய் செயல்படுத்தவும் அதை நிறைவேற்றவும் இச்சந்திப்பு உதவியது. இன்று நாமும் நமது சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்டோரை, இல்லாதோரை, இயலாதோரை, ஏழையரை பேணி வளர்க்கும் பொறுப்பை மகிழ்வோடு நிறைவேற்றுவோம். இறைவனோடு இணைந்து வாழ்வோம். ஆமேன். கரிசனை உள்ள ஆண்டவரே, நாங்கள் பிறரை பேணி பாதுகாத்து அவர் வாழ்வை மகிழ்ச்சியூட்ட செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.